Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய நான்காம் தேதி. அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. ஸோ இன்றைய செவ்வாய்க்கிழமையிலிருந்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜூன் ஒன்பதாம் தேதி வரைக்கும் கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால இந்த ஆறு நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், அதற்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஜோதிட தாள்களாக வார ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். ரிஷப ராசியில் பிறந்த அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வாரம் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்கள் கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்தில் முதலாவது வாரத்தில் அடியெடுத்து வைத்திருக்கோம். ஜூன் மாதத்தில் முதலாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்கள் சஞ்சாரம் பார்க்கும்போது இப்படி தான் அமைஞ்சிருக்கு. சூரியன் ரிஷபராசியில் இருக்கிறாரு. மீன ராசியில் வந்து செவ்வாய் வந்து இருக்கிறாரு. மீன ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து ஒன்றாம் தேதி, அதாவது நேற்றைக்கு முந்தின தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷபத்துக்கு இடம் மாறி இருக்கிறாரு. புதன் ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. ரிஷபத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறாரு. சுக்கிரன் ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில கேது, இந்த மாதிரிலாம் கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் வேறு கிரகமாற்றம் எதுவும் பெருசாக கிடையாது. இந்த வாரம் கிரகங்களுடைய நிலை இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திராஷ்டமம் கிடையாது. அட் the same time மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ இந்த ராசிக்காரங்க மட்டும் இந்த வாரம் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த வாரம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வையில் என்ன மாதிரியான பலன்கள் பெற போகிறீங்க, அந்த பலன்களுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த வாரம் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இன்றையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நடந்துக்குங்க. வாங்க உங்களுக்கான வார ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். கலனையும் மிளிரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் சூரிய பகவான் உங்கள் ராசியிலேயே இந்த வாரம் முழுக்க இருக்க போறாரு. சூரிய பகவான் உங்கள் ராசியில இந்த வாரம் முழுக்க இருக்க போறாரு.
இதனால் உங்கள் ராசிக்கு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்கிற மாதிரி சூழ்நிலை வரும். அப்படி வரக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிங்கன்னா அந்த வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு வெற்றிகரமாக முடிந்து திரும்புவீங்க. ஸோ இந்த வாரம் வெற்றிகரமான வாரமாக சூரியன் உங்களுக்கு வலுவாக அமைஞ்சிருக்கிறாரு. அட் the same time நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அதில் அதிக கவனம் செலுத்தணும். ஏன்னா அதில் உங்களுக்கு ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. சூரியன் ஒரு பக்கம் உங்களுடைய பயணத்தை வெற்றிகரமாக முடித்து திரும்புறதுக்கு ஆற்றல் கொடுக்கறது போல், இன்னொரு பக்கம் முதலீடு செய்யக்கூடிய விஷயங்களில் கவனமாக இருக்கணும் என்ற எச்சரிக்கையும் விடுக்கிருக்கிறாரு. ஸோ இந்த எச்சரிக்கைக்கேற்ப ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க இந்த நாட்கள் அதிக கவனம் செலுத்துங்க. என்ன ஏற்றுறோம், என்ன இறக்குறோம், அது ஏற்றுறதுனால என்ன பலன், இறக்குறதுனால என்ன பலன் அப்படிங்கிறத எல்லாமே வந்து நல்லா ஆலோசனை பண்ணுங்க. அதிக கவனம் செலுத்தி முயற்சி பண்ணிங்கன்னா பிரச்சனை எதுவும் இல்லாமல் தப்பிக்கலாம். அட் the same time பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை நம்பி முதலீடு செய்ய நண்பர்கள் காத்து கொண்டிருப்பாங்க. அந்த மாதிரி காத்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் கிட்ட முதலீடு வாங்கும்போது அந்த முதலீடு வாங்கினா கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறத ஆலோசனை பண்ணுங்க. ஏன்னா முதலீடு வாங்குறது பிரச்சனை கிடையாது, அந்த முதலீடுகளுக்கு உண்டான லாபத்தை நீங்கள் கொடுக்கணும். அப்படி கொடுக்கலாம் அது நண்பர்களிடையே பிரச்சனை ஏற்படுத்தும். அதனால் உங்களால் முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் முதலீடுகள் வந்து செய்து கொள்ளுங்க. அதாவது நண்பர்கள் உங்கள்கிட்ட முதலீடு செய்ய காத்துட்ருப்பாங்கள, அதை அசை பண்ண பாருங்கள். ஆக மொத்தம் சூரியன் உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது. இதை பேலன்ஸ் பண்ணி நீங்கள் இந்த வாரம் கொண்டு போகணும் என்ற உங்களுக்கான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த எச்சரிக்கைக்கேற்ப இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்துக்குங்க. அதுக்கப்புறமா சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி பார்க்கும்போது இந்த வாரம் உங்களுக்கு நல்ல முறையில் தாங்க அமைஞ்சிருக்கு. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சினால உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. மெயினாக சந்திராஷ்டமம் இந்த வாரம் எந்த நாட்களும் உங்களுக்கு கிடையாது. சந்திராஷ்டமம் இல்லாததே ஒரு பெரிய லாபமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ சந்திரனால் நன்மைகள் அதிகம் நடைபெறினாலும் தீமை நடைபெறாமல் இருக்கும். அது ஒன்று உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சந்திரனுடைய அமைப்பு இந்த வாரம் உங்களுக்கு ஓரளவு ஓகேவாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ சந்திரன் சூரியன் இந்த ரெண்டு கிரகங்களுமே ரொம்ப முக்கியம். இவங்க ரெண்டு பேரும் தான் மெயினாக நிறைய ஆட்டி வைப்பாங்க. இவங்க இந்த வாரம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஆட்டி வைக்க போகிறாங்க. ஸோ இவங்களை தொடர்ந்து மற்ற கிரகங்கள் என்னென்ன வேலை செய்யும் அப்படிங்கிறத தொடர்ந்து வாங்க தெரிஞ்சுக்குவீங்க. செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினொன்று பன்னெண்டு இந்த ரெண்டு இடத்துலையுமே இந்த வாரம் மாறி மாறி இருக்கிறாரு. செவ்வாய் இந்த மாதிரி இருக்கிறதுனால கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க இடையே உறவு சற்று கசப்பாக இருக்கலாம். அதனால் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க ஒருவரை ஒருவர் இந்த வாரம் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். மெயினாக வெளியூர் பயணங்களால் குடும்பத்தை விட்டு சிறிது நாட்கள் பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அந்த மாதிரி ஏற்படுவதை ஒன்றும் பண்ண முடியாது, அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அது நீங்கள் பண்ணுறது ஒரு வகையில் அனுபவமாகவும் உங்களுக்கு அமையும். அட் the same time அந்த பயணம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகவும் அமையும். ஸோ செவ்வாய் பதினொன்று பன்னெண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க தான் மெயினாக உஷாராக இருக்கணும். ஸோ செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் ஒன்றாவது இடத்துல இருக்கிறாரு. புதன் ஒன்றாவது இடத்துல இருக்கிறது மனம் ஒருமித்த காதலர்களாக இருக்கக்கூடிய சில புரியதனங்களால் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொள்ள வாய்ப்பு இருக்குது. அதாவது மனம் ஒத்து போய் இருக்கக்கூடிய காதலர்கள் ஒரு சிலருக்கு புரியதனங்கள் இருந்தாலும் ஒரு கெட்ட நேரம் புதன் ஒன்றாவது இடத்துல இருக்கிறதுனால ஏதாவது ஒரு வகையில் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொள்ள வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வாரம் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்ற எச்சரிக்கை காதலர்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. போட்டி பந்தயங்களில் ஈடுபட வேண்டாம். அது ஈடுபடுறது உங்களுக்கு நல்லதாக அமையல. போட்டி பந்தயங்களில் கவனம் செலுத்தணும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. வெளியூர் பயணங்கள் நீங்கள் செல்றதுக்கு முன்னாடி அந்த பயணங்களால் லாபம் ஏற்படலனாலும் ஓகேவா அப்படின்னு பாருங்கள். இல்லைனா அலைச்சல் அதிகமாகும். கண்ட இடத்துல சாப்பிட்டு வயிற்றை கெடுத்து கொள்ள வேண்டாம். உடல் ரீதியாகவும் கவனமாக இருக்கணும். புதன் ஒன்றாவது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரியெல்லாம் கவனமாக இருக்கணும் என்ற எச்சரிக்கையானது உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ புதனை தொடர்ந்து அடுத்ததாக குரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றாவது இடத்துல இருக்கிறாரு. இது வந்து எதிர்பாராத வகையில் பணவரவு உண்டாக்க செய்யும். ஸோ இந்த பணவரவு உண்டாகிறத மெயினாக சேமிக்க வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் சேமிச்சிங்கன்னா தான் பின்னாடி ஃப்யூச்சர் உங்களுக்கு நல்ல முறையில் இருக்கும். தொழிலை நிதானமாக முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லணும். இந்த வாரம் அது உங்களுக்கு கிடைக்க போகுது, குரு ஒன்றாவது இடத்துல இருக்கிறதுனால. அதுக்கப்புறமா சனி பத்தில் இருக்க போகிறாரு. இதனால் தந்தைக்கு உடல்நிலையில் பாதிப்பு உண்டாகும். நெருங்கிய உறவினர்கள் வீடுகளில் துக்க நிகழ்ச்சிகள் நடைபெறவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் மனதை தைரியப்படுத்தி வைத்துக்குங்க. மாணவர்கள் கூட மனதை அலப்பாயாக விடாமல் படிப்பில் கவனம் செலுத்தணும். அப்படி இல்லைன்னா படிப்பில் கோட்டை விட்டுருவீங்க. அரசு ஊழியர்கள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துனீங்கன்னா மேலதிகாரிகளுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அரசு ஊழியர்கள் உங்கள் திறமையை மட்டும் காட்டாமல் இருக்காதீங்க.
ஸோ அரசு ஊழியர்கள் உங்கள் திறமையை காட்ட வேண்டிய வாரம் இந்த வாரம். ஸோ இந்த சனியை தொடர்ந்து அடுத்ததாக ராகு பதினோராவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய சந்திப்பை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அது ஒரு பக்கபலமாக உங்களுக்கு அமையும். அதுக்கப்புறம் தர்ம காரியங்களில் ஈடுபடுங்க. அது உங்களுக்கு நல்ல முறையில் வாழ வைக்கும். ராகு பதினோராவது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. கேது கூட ஐந்தாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் இல்லாதவர்களுக்கு இந்த வாரம் உதவி செய்வதில் அதிக நாட்டம் நீங்கள் பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா தொழிலுக்கு ஏற்படக்கூடிய எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி பெற முடியும். அதனால் நம்பிக்கையோட அந்த மாதிரி பண்ணுங்க. அதாவது உதவி செய்கிறத நிறைய பண்ணுங்க. ஆக மொத்தம் இந்த வாரம் கிரகநிலைகளோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு, அதாவது இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நாட்கள் இப்படி தான் இருக்கும் என்று வார ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த வாரம் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வார பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல ரிஷபராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.